சாட்சியத்தை கேட்போம், நாம சாட்சியா மாறுவோம்.
Praise the Lord.
நல்ல சத்தமா சொல்லுங்க.
Praise the Lord.
Praise the Lord.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
நான் உடுமலையிலேருந்து வரேன். நான் நவம்பர் மாதம் வரைக்கும் விடாமல் சனிக்கிழமை சனிக்கிழமை விடாமல் வந்துட்டு இருந்தேன். ஆனால் நான் வந்த கோரிக்கை வேறு, மாதாவிட்ட வேண்டுதல் வச்ச கோரிக்கை வேறு. ஆனால் அது அப்படி வந்துட்டே இருந்தோம். நான் ஃபாதர் என்ன சொல்லுவார், நீங்கள் நிச்சயமாக வந்தீங்கன்னா சாட்சி, அடுத்த வாரம் வரையில் நீங்கள் சாட்சியாக வரணும்னு தான் சொல்லுவார். ஆனால் நமக்கு எதுவுமே நிறைவேறலையேன்னு சொல்லிட்டு தான் நான் போவேன். வரையில் இருந்த சோகத்தில் வந்தாலும் இவருடைய வார்த்தைகள், பிரேயர்கள் எல்லாம் சேர்த்து மன ஆறுதலாக போய் ஒரு வாரம் நமக்கு அது தெம்பாக இருக்கும், பூஸ்டாக இருக்கும். சனிக்கிழமை 7 மணி ஆனால் இங்கே தான் வர சொல்லும். அப்படி இருந்த சமயத்தில் நவம்பர் மாதம் வந்தேன். டிசம்பர்லேருந்து எனக்கு ஒரு வேலை கிடச்சிது. வேலை கிடைக்கும் போது நான் அந்த இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் நெருக்கடியில் நான் போயிட்டேன். ஆனால் 3 மாதம், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி 3 மாதம் என்னால் வர முடியல. மார்ச் 1ஆம் தேதி எப்படியாவது இந்த சர்ச்சுக்கு வரணும்னு நினச்சேன், வர முடியாத சூழ்நிலை. ஆனால் என் கூட வேலை பார்த்த இடத்துல ஒரு நாள் தான் அந்த கடை இருக்கும். ரேஷன் கடையில் வேலை பார்த்தேன். சனிக்கிழமை ரேஷன் கடையை அந்த கடை திறந்தே ஆகணும். அந்த ஏரியா ரொம்ப மோசமான ஏரியா. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஞாயிற்றுக்கிழமை போய் இருந்து சனிக்கிழமை வர முடியாத சூழ்நிலை, ஞாயிற்றுக்கிழமை கடை திறந்துட்டு லோடு இறக்கணும். அதனால நானே என் கூட அந்த அவர் கூட இருப்பார், எனக்கு ஹெல்ப்புக்கு வருவார் சார் எப்போவுமே.
சாரி சாரி,
அவரும் நானும் ஒரு கடையில் லோடை இறக்கிட்டு இன்னொரு கடையில் அவரோட போகிறேன். போய் இறக்கிட்டு வரையில் ஏரிப்பாளையத்தில் அது பூரா ஆக்சிடென்ட் ஏரியா. அந்த பேரிகார்டு இருக்கும், நிறைய பல்லடம் வண்டி, திருப்பூர் வண்டி எல்லாம் வரும், நின்று தான் வருவாங்க. ஆனால் இவர் என்ன சொல்லிட்டான்னா, நீங்கள் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போங்க, நான் கிராஸ் பண்ணி வரேன்னு சொல்லி எல்லாம் பார்த்து கிராஸ் பண்ணி நான் போகிறேன். ஆனால் அந்த இடத்துல ஸ்ட்ரீட் லைட் இல்லை. எலக்ட்ரிக் வண்டிக்காரன் வந்து அடிச்சிட்டான். ஆனால் 2 பேரும் போயிருந்தா 2 பேர்த்துக்கும் ஆக்சிடென்ட் தான். நல்ல வேளை அவர் அந்த பக்கம் போக சொல்லிட்டார். அடித்து எந்த இடத்துல தூக்கி வீசிச்சோ அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியல. 10 நிமிஷம் எனக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் நான் முழிப்பு வந்து தண்ணியெல்லாம் அடித்து அங்கே வேலை பார்த்தவங்க ரேஷன் கடைக்காரங்க அடித்து என்னை கொண்டு போய் படுக்க வைக்கல. அந்த கால் அப்படியே இப்படி வந்துருச்சு, வளைஞ்சிருச்சு, வளைஞ்சிருச்சு, 2 எலும்பு உடஞ்சிருக்குது.
திருகிருச்சு.
அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் முழிப்பு வந்தோடனே பால்ராஜனா எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்குறேன். நான் நல்லா இருக்கிறேன் இருக்கிறேன்னாரு. இவர் தான் கொண்டு போய் ஆம்புலன்ஸை வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் பண்ணி, அதுக்கப்புறம் நான் செல்லில் பிள்ளைக்கும் பையனுக்கும் ஃபோன் பண்ணி எல்லாம் வந்தாங்க. வந்து பார்க்கையில அந்த அம்மா பார்த்துட்டு ஜிஹெச் கொண்டு போயிருங்க, கோயம்புத்தூர் ஜிஹெச் இங்கே பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க. எனக்கு இது பூரா அடி, குப்பை கவுந்ததில் இது பூரா அடி, கண்ணே தெரியாது. இந்த இடத்துல வீங்கி சீரியஸ் கண்டிஷன் தான். சொந்தக்காரெல்லாம் வந்து பார்த்துட்டு சீரியஸ் தான். ஆனால் மறுநாள் செவ்வாய்க்கிழமை இவர் காலையில் வந்துட்டார். என்னோடய சாவி எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணணும், போய் மேனேஜர் வீட்டில் கொடுத்துடுங்கன்னாரு. ஆனால் அடித்தவன் அதே ஊர்.
நான் வேலை செஞ்ச ஊரே தான் அந்த ஆள். அப்புறம் இவர் போய் பார்த்துட்டு இப்படி அடிபட்டுட்டேன்னு சொல்லி அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு வந்தார். வந்தவர் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் எல்ஐசி வண்டிக்கு எல்ஐசி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, பையனுக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது, அதனால் நாங்கள் எல்ஐசி வக்கீல்கிட்ட நம்பரை கொடுத்தோன்னே நீங்கள் பேசிங்கன்ட்டாரு. 11 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். என் தங்கச்சி மெட்ராஸ் போயிட்டா. 4ஆம் தேதி எனக்கு ஆப்ரேஷனு, 5ஆம் தேதி 6ஆம் தேதி தான் வரேன். வந்தோடனே ஆனைமலை ஃபாதருக்கு உங்கள்கிட்ட நம்பர் இருக்குல்ல, ஃபோன் பண்ணு அப்படின்னு. அவள் அங்கேருந்து பேசுனா இவர் ப்ரேயர் பண்ணிக்கிறம்மா கண்டிப்பாக அப்படின்னாங்க. அப்புறம் ஒத்தக்கால் மண்டப ஃபாதர் வந்து என் மருமகளை கட்டி கொடுத்த இடம். ஆக அவர் வந்தார். அவரோட மாமியாரும் புருஷன் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணாங்க. அவர் ப்ரேயர் பண்ணி நான் பேசி கேட்டுக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கிறேம்மா, நீங்கள் நல்லா இருங்க, நான் வருவேன் கண்டிப்பாக அப்படின்னாரு. ஆனால் நான் பொழைச்சதே மாதாவோட சித்தம். எனக்கு நினப்பு வந்தோடனே இந்த மாதாவை தான் கண்ணு முன்னாடி நினச்சேன். அம்மா எவ்வளோ பெரிய ஆபத்து, இதுலேருந்து நீங்கள் தான் என்னைய விடுவிக்கணும். ரெண்டாவது என் பிள்ளையோட முகம் அப்படியே அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் உங்கள் கோயிலுக்கு கண்டிப்பாக நான் வரணும், எனக்கு நீங்கள் இதில் எனக்கு கொடுங்க. நான் எவ்வளோ வேண்டுதலுக்கு வந்தேன், ஆனால் என்ன இடத்துலையே ஒரு கஷ்டத்தை கொடுத்து நானே உங்களை நினைக்கிற மாதிரி நீங்கள் வச்சுட்டீங்க. நான் நடந்த எந்த பஸ்ஸில் வருவேனோ அந்த பஸ்ஸில் தான் நான் வரணும்னு சொல்லிட்டு வந்தேன். இன்னைக்கு காலையில என் பிள்ளைகிட்ட சொன்னேன், நான் ஆனைமலை கோயிலுக்கு போகணும் அப்படின்னு. 2 நாளாக எனக்கு தூக்கமே இல்லை. 12 மணிக்கே முழிப்பு. சரி இவங்க சொன்னால் சத்தம் போடுவாங்க அப்படின்னா என்ன சத்தம் போட்டாலும் சரி, ஆனால் வாங்க நீங்களும் வாங்க, ரொம்ப நாளாக ஆனைமலைக்கு வரேன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, நீங்களும் வாங்க, நாங்கள் போயிட்டு வரோம், வந்து நான் சாட்சி சொல்லணும் கோயிலில் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நான் பொழைச்சதே அந்த இடத்துல அடிப்பட்டவங்க யாருமே பொழைக்கலைங்க. அந்த ஸ்பாட்டில் அடிப்பட்டவங்க யாருமே பொழைக்கல, நான் ஒருத்தி தான் பொழைச்சிருக்கேன்.
பெரிய ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? அந்த நல்ல கைகளை தட்டி நன்றி சொல்லுவோம். நன்றி துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றி துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றி, நன்றி. Praise the Lord.
என் பேர் பவுலின் செல்வி. பொள்ளாச்சியிலிருந்து வர, பொள்ளாச்சி பகுதியிலிருந்து வரேன். இங்கே எல்லாருக்கும் நிறைய பேருக்கு என்ன தெரியும். நிறைய தடவை சாட்சி சொல்லியிருக்கேன் நான். இங்கே வந்து எங்களுடைய சொந்தக்கார அம்மா ஃபாதருக்கு தெரியும், சுரேஷ்னு சொல்லிட்டு. அவங்களுடைய அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் ரொம்ப முடியாமல் படுத்துட்டாங்க. அப்பாவுக்கு வந்து காலில் புண்ணு, அப்புறம் அது கட்டி கட்டி அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாங்க. அவங்க ரொம்ப வயசாகிட்டதுனால அப்பாவுக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி, என்னையே மறந்துடுவாங்க அப்பா. அப்புறம் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கிட்னி ப்ராப்ளம், ஹார்ட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம். அப்போ முடியாமல் திடீர்னு வந்து முடியலன்ட்டு படுத்துட்டாங்க. அப்புறம் 2 நாள் வச்சு பார்த்துட்டு நாங்கள் பாலக்காடு கூட்டிகிட்டு போய் பால்மா ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணி அங்கே பார்த்தது. ஒரு 3 நாள் அங்கே வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு அப்புறம் அப்போ பார்த்தபோது தான் சொன்னாங்க, ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது உங்களுக்கு, இது பேரலைட்டிஸ் மாதிரி அது வந்திருக்குதுன்னு. அப்போ பேசவே மாட்டாங்க, சத்தம் போட்டே இருப்பாங்க. அவங்க வந்து எப்படின்னா எப்போ பார்த்தாலும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஜெபம் பண்ணாத சாதாரணமாக நம்ம பேசுகிறதே வந்து அதையும் வந்து அதுவே ஒரு ஜெபம் தான். அவங்க அந்த அம்மா சொல்கிறது சாதாரணமாக பேசுகிறதே வந்து ஆண்டவர் வச்சு தான் அவங்க பேசுவாங்க. எந்த சின்ன காரியமானாலும் பெரிய விஷயமானாலும் எதாக இருந்தாலும் பேசுவாங்க. அந்தளவு அந்த அம்மா வந்து ரொம்ப பக்தியானவங்க. அப்போ இப்போ வந்து அவங்களால பேச முடியல, சத்தம் போட்டே இருப்பாங்க. ஐயோ ஐயோன்னு சத்தம் போடுவாங்க. நாங்கெல்லாம் சொல்லுவோம், ஏசப்பான்னு சொல்லுங்க, நன்றி ஏசப்பான்னு சொல்லுங்க. அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. ஐயோ ஐயோன்னு சத்தம் போட்டே இருப்பாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு டாக்டர் ஒரு 3 நாள் வச்சுருந்து 4வது நாள் அனுப்பிட்டாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டோம். படுத்திருந்தாங்க. நாங்களாம் ரொம்ப பயந்துட்டே இருந்தோம். அப்போ நான் சொன்னேன், நான் சொல்கிறேன் அந்த அம்மாட்ட சொல்கிறேன், ஆனமலக்கார அம்மாட்ட, அந்த அம்மா உயிரை கொடுப்பாங்க, அவங்க எனக்கு ஒரு தாய் போல நல்லா பார்த்துக்குவாங்க. நான் அப்பாவும் அப்படிதான், அவங்களும் அப்படிதான். அவங்க வீட்டில் எல்லாருமே என்னோட அண்ணனோட மகளோட மாமியார் மாமனார் அவங்க என்னுடைய தாய் தகப்பன் போல தான் அவங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு முந்தா நேற்று கூட உட்காந்து சொல்லிட்டு தான் வந்தேன். முந்தா நேற்று போகிறேன், நான் போயிட்டு வரேம்மா அப்படிங்கிற, ஏன்டாம்மா போகிறேன் அப்படின்னு கேட்குறாங்க வாய் திறந்து என்னையே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ சொன்னேன் நான் அந்த அம்மாட்ட சொல்லிட்டு வரேன், அந்த அம்மா தான் உயிரை கொடுக்கணும், இன்னும் அந்த அம்மாவுக்கு பலத்தை கொடுக்கணும், உட்காந்து ஜெபம் பண்ணுற வல்லமையை அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க பொழைச்சே ஆகணும், நல்லபடியாக மேலே வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு நான் அந்த அம்மாட்ட அப்பவே சொன்னேன், அம்மா ஆனமலைக்காரமா நான் உனக்கு வந்து சாட்சி சொல்கிறேன், நீ வந்து எனக்கு அந்த அம்மா நல்லாக்கி கொடுக்குறேன்னு. ஓரளவுக்கு நல்லாக்கி இருக்காங்க. அதே போல் அப்பா அம்மா ரொம்ப முடியாதனால அப்பா வந்து சாப்பிட்றதே இல்லை, அவங்களும் ரொம்ப வீக் ஆகிட்டாங்க. அப்புறம் இப்போ இவங்க கொஞ்சம் எந்திரிச்சிருக்கிறத பார்த்துட்டு ஒரு தோசை சாப்பிடுவாங்க, கொஞ்சம் சாப்பிடுவாங்க, எதையாவது சாப்பிடுவாங்க அப்பா. இப்போ 2 பேருமே பரவாயில்ல. நான் ஆனமலைக்காரங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் நான்.
கையில நன்றி சொல்லும்போது நன்றி துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றி துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
என் பேர் ராஜ்ரீ. நான் பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு என்ன இங்கே வந்து நான் ஒவ்வொரு டைம் நான் வந்து ப்ரேயர் பண்ணும்போதும் வைக்கும்போதும் எனக்கு எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நல்லபடியாக நடந்துகிட்ருக்குது. மாதா எல்லா விஷயத்துலையும் எனக்கு வந்து உதவி செஞ்சிட்ருக்காங்க. அதுக்காக கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என் பையன் செகண்ட் இயர் ஐடி பண்ணிகிட்ருக்கிறான். அவன் வந்து ஒரு லேப்டாப் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். அந்த அளவுக்கு அந்த வருமானம் வரல. இருந்தாலும் அவனுக்கு வாங்கணும், அது வாங்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக படிப்பான் அப்படின்னு சொன்னான். அதுக்கான வருமானம் வரல, சரி அதுவும் நடக்கும் அப்படின்னு. தம்பியோட ஒரு ஃபீஸ் வந்து எங்கள் வீட்டுக்காரோட மாமா தான் ஒரு செமஸ்டர் ஃபீஸ் அவர் கட்டுவார், ஒரு செமஸ்டர் ஃபீஸ் எங்கள் பேரில் கட்ட சொல்லியிருந்தாரு. எங்களுக்கு வருமானம் இல்லை அப்படின்றப்போ ஒவ்வொரு சமயம் அவங்க எனக்கு உதவி செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு இப்போ வரைக்கும். லேப்டாப் வேணும் அப்படின்றப்போ லாஸ்ட் டைம் அவர் வந்து செமஸ்டரில் மார்க்கில் என்ன இதெல்லாம் வச்சு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நான் தம்பிகிட்ட பேசினேன், என்னடா தம்பி அப்படின்னா, ஒரு லேப்டாப் இருந்தால் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் அவன் தம்பி வந்து எனக்கு எந்த விதத்துலையும் அவன் கஷ்டத்தை எனக்கு சொல்ல மாட்டான், இருந்தாலும் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்குவான். அப்போ அவன் சொல்லியிருந்தா லேப்டாப் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தான். அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறப்போ அவன் ஃப்ரெண்டு தான் என்கிட்ட சொன்னான். ஆனால் தம்பிக்கு நான் சொல்லலை. நான் எங்கள் அப்பாட்டையும் பேசியிருந்தேன், சரி பார்க்கலாம் அப்படின்னு. போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க மாமா ஃபோன் பண்ணி அவன் பேசிகிட்டு இருந்தப்போ, இந்த மாதிரி நான் உனக்கு லேப்டாப் வாங்குறேன்னு சொல்லிட்டு இருந்துச்சு, நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 மாதம் இருக்கும், ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி தம்பிக்கு ஒரு லேப்டாப் வாங்கி அவர் கொடுத்தாரு. அதுக்காக நான் மாதாட்ட சொல்லியிருந்தப்போ அந்த வந்து நிறைவேறினதுக்கு மாதாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் கடை, நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு பஜ்ஜி கடை மாதிரி அண்ணா ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த கடை வந்து ஒரு வருஷம் 2 மாதம் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு டிஃபன் ஸ்டாலாக வைக்கணும் அப்படின்னு தான் அண்ணா ஆசைப்பட்டாங்க. இப்போதைக்கு ஒரு பஜ்ஜி கடை கொண்டு ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தோம். அந்த டைமில் எனக்கும் உடம்பு சரியில்லாம ஆனங்காட்டி டிஃபன் ஸ்டால் போடாமல் பஜ்ஜி கடையாகவே இந்நாள் வரைக்கும் ஓடிட்டு இருக்குது. ஆனால் அதில் என்ன அற்புதம்னா, எங்களுக்கு வருமானம் வந்து அளவான வருமானம், ரொம்ப ஓவராக இல்லை, அளவான வருமானம் தினமும் வந்துட்டு இருக்கு. நாங்கள் ஒவ்வொரு டைமும் நாங்கள் வேண்டும் போது மாதாவே எங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதாவுக்காக தான் அண்ணா வேண்டிட்டு வச்சுட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு ஒரு தேவை, ஒரு அவசரமாக வேணும் அப்படிங்கிற அன்னைக்கு கடை வியாபாரம் நல்லா போகும். அதுக்கப்புறம் பார்த்தா 2 நாள் நல்லா இருக்கும். இப்போ திடீர்னு ஒரு சிலிண்டர் தீருது, எங்களுக்கு வருமானமே இல்லை, என்ன மாதாவே அப்படின்னோம்னா அன்னைக்கு வியாபாரம் நல்லா போகும். அடுத்த நாள் சிலிண்டர் வாங்குறப்போ அதுக்கான காசு வந்துடும். இப்படி ஒவ்வொரு தேவைக்கான இது நாங்கள் வேண்டி செய்யும் போதுமே இந்த வரைக்கும் கடை வியாபாரம் நல்லபடியாக போயிட்டு இருக்குது. அதற்காகவும் மாதாவுக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன்.
கைகளை துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றியா துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
என் பேர் செல்லதுரை, பொள்ளாச்சி பங்கு. இது நடந்தது வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு மேரேஜ் 1990ல் நடந்தது. 92ல் ஒரு பையன். நான் அக்கௌண்ட்ஸ் ஆடிட் பண்ணிட்டு இருந்தேன் கோயம்புத்தூரில். ஒரு 4 வருஷம் குடும்பம் ரன்னிங் போயிட்டே இருந்தது, நல்லா இருந்தது. அப்புறம் எனக்கும் எங்கள் ஓனருக்கும் ஒரு சின்ன பிரச்சனைனால என்னுடைய ஈகோ தடுத்துச்சு, நான் வேலைக்கு போகலை. அவங்க வீட்டுக்கு காரெல்லாம் அனுப்பிச்சி விட்டாங்க, நான் வரல அப்படின்ட்டு. கையில் ஒரு 80,000 இருக்குது. அதை வைத்து கொண்டு 3 வருஷம், என் பையன் 2 வயசு, 3 வருஷம் குடும்பத்தை ஓட்டினோம். ஒரு வாரம் கழிச்சு தீபாவளி, கையில் ஒரு காசு இல்லை. அந்த 80,000 தீர்ந்து போச்சு. என்னடா பண்ணுவோம், ஊருக்கே போயிடலாமா, எங்கள் ஊர் நேற்று திருநெல்வேலி, அங்கேயே போயிடலாமா அப்படின்னு எண்ணிக்கொண்டிருக்கிற நேரத்தில் சரி வீட்டை காலி பண்ணலான்ட்டு பழைய பேப்பர் கீப்பர் எல்லாம் எடுத்து எடைக்கு போட்டோம். எடைக்கு போட்டால் அது ஒரு 2 நாளைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்புறம் அதுக்குள்ள ஒரு புது டைரி இருந்தது. அந்த டைரியை நான் எடுத்து வைக்கல. பக்கத்து வீட்டு பொண்ணு, அது பாய் வீட்டு பொண்ணு, அங்கிள் அந்த டைரி என்ன கொடுக்கல அப்படின்னா, சரிம்மா எனக்கு தானே போட போறேன், நீ கொண்டு போய் கொடுத்துட்டேன். அவங்க வீட்டில் போய் அந்த டைரியை புரட்டியிருக்காங்க. அதுக்குள்ள பணம் இருந்தது. அதை நினைச்சேன், எனக்கு இன்னும் கண்ணீர் வரும். அந்த பொண்ணு, அங்கிள் அங்கிள் டைரிக்குள்ள பணம் இருக்கு அங்கிள் அப்படின்னாங்க. திறந்து பார்த்தா உள்ள 8000 ரூபா.
அப்பா.
8000 ரூபா. அன்னை நமக்கு அவ்வளோ அற்புதம் பண்ணியிருக்காங்க. எனக்கு அப்போ எனக்கு அதான் சொர்க்கமாக தெரிஞ்சது. 10 பைசா கிடையாது என்கிட்ட. 8000 ரூபா கொடுத்த அந்த மாதா வடிவத்தில் அந்த பிள்ளையை பார்த்தேன் நான். 8000 வச்சு 8 மாதம் ஓட்டி, 8 மாதம் ஓட்டி அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி என் குழந்தை குட்டியெல்லாம் நல்லா காப்பாற்ற இப்போ நல்லா இருக்கிறேன். ஆனால் எனக்கு சொத்து இருக்குதுங்க, 10-20 ஏக்கரா வரைக்கும் இருக்குது. வீட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதா எனக்கு அந்த அருளை கொடுத்தாங்க, கிருபையை கொடுத்தாங்க. கோடான கோடி நன்றி.
நல்ல கைகள் பாருங்க, எவ்வளவு பெரிய அற்புதம். கைகளை தட்டி நன்றியா துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றியா துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.